செவ்வாப்பேட்டை ரயில்வே மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். அண்மை காலமாகவே தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் பல கண்டன ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். மக்களை பாதிக்கக்கூடிய வகையில் அரசு கொண்டு வரும் திட்டங்களையும் மக்களுக்கு இடையூறுகளை உண்டாக்கும் செயல்களையும் எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகின்றனர். பொதுமக்களுக்கு இடையூறாக தெருவுக்கு தெரு திறந்து வைக்கப்பட்டுள்ள டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராகவும் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்தும் சொத்து வரி உயர்வை கண்டித்தும் விவசாயிகளுக்கு ஆதரவாகவும் பல கண்டன போராட்டங்களை தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் நிகழ்த்தி வருகின்றனர். தற்போது திருவள்ளூர் தெற்கு மாவட்டம் பூந்தமல்லி தொகுதி செவ்வாப்பேட்டை ரயில்வே மேம்பால பணிகள் பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் அந்த பணிகளை விரைந்து முடிக்க தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்திய தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பேசுகையில், செவ்வாப்பேட்டை மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும், இல்லையென்றால் தமிழக வெற்றிக் கழகம் இதற்கு எதிராக பெரிய போராட்டங்களை கையில் எடுக்கும். மத்திய மாநில அரசுகள் இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். இந்த ரயில்வே மேம்பால பணிகளை முடிக்காமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். அதோடு நோயாளிகளை மருத்துவமனை கொண்டு செல்லவும் சிரமமாக உள்ளது என்று பொதுமக்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி இருந்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் thalapathivijay அண்ணா ஜெயிச்சுதான் இந்த மேம்பால பணிகளை முடிக்க வேண்டியதாயிருக்கும். அதுவரைக்கும் இவர்கள் இந்த பணியை முடிக்கப் போறதில்லை என்று தெரிவித்தார். அகற்றிடுவோம் அகற்றிடுவோம் மன்னராட்சியை அகற்றிடுவோம் என்ற கோஷங்களுடன் ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்தனர்.